இந்த வால்மீகி ராமாயணத்தை நம்ம ஸ்லோகம் ரொம்ப சுலப சுலபமா தான் இருக்கும். படிக்கும் போதே உங்களுக்கே பொருள் புரியுற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் ஆச்சாரியர்கள் நிறைய பேர் இதுக்கு கமெண்ட்ரி எழுதியிருக்காங்க. அதுல ரொம்ப உத்தமமான கமெண்ட்ரிக்கு பேர் பூஷணம் அப்படின்னு பேர். இந்த பூஷணம் அப்படின்றது கோவிந்தராஜர் அப்படின்றவர் இதுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். நானும் அடியேனும் அதையே ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன்னா அதுல நிறைய சுவாரஸ்யமான தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. யார் இந்த கோவிந்தராஜர் அப்படின்னா, எம்பெருமானார் ராமானுஜரை பத்தி நேற்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீர். அஹ் ஸ்ரீபெரும்பந்தூரில் பிறந்த ஒரு பெரிய மகோன்னதர். அவர் என்ன பண்றார், அவருடைய மாமா திருமலை நம்பி அப்படின்னு அவருக்கு பேரு. அவர் எங்க இருக்காருன்னா திருப்பதி கோவில்ல அர்ச்சகரா இருக்கார். அவர்கிட்ட இவர் என்ன பண்றார், போறார் திருப்பதிக்கு. திருப்பதிக்கு போயிட்டு மேல போல, திருப்பதி கீழேயே உட்காந்துடுறார். கீழ் திருப்பதி அப்படின்னு இப்ப நம்ம சொல்றோம் பாருங்க, அலமேலு மங்காபுரம், அந்த இடத்துலயே இருக்கார். அங்கிருந்து மாமாவை பார்க்கணுமேன்னு வெயிட் பண்றார். மாமா மேல பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கீழே வரார். இவர் அவரை பார்க்கறதுக்காக மேல போறார். இன்னைக்கும் நீங்க ஆலப்பியில அந்த பக்கம் ரூட்ல போனீங்கன்னா அங்க ஒரு புளிய மரம் இன்னைக்கும் இருக்கு. அந்த புளிய மரத்துக்கு கீழே தான் ராமானுஜர் வெயிட் பண்ணார். அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்க சமயத்துல அவங்க மாமா அங்கிருந்து வந்தார். ஏன்னா மருமகன் வந்திருக்கார். அவருக்கு பெருமாளுடைய பிரசாதம் எடுத்துன்னு வந்தார். என்ன பிரசாதம் எடுத்துன்னு வந்திருப்பார்? லட்டு சொல்லுவேன். லட்டு கிடையாது அப்ப திருமலையில எல்லாம் லட்டு பிரசாதம் கிடையாது, வடை தான் பிரசாதம். அந்த வடையை அவர் எடுத்துட்டு வர்றார். பிரசாதம் பெருமாளுடைய திருத்துழாய் தீர்த்தம் அதெல்லாம் சேர்த்து பிரசாதத்தை எடுத்துட்டு வர்றார். அவரை அந்த புளிய மரத்துக்கு கீழே வச்சு பார்க்கிறார், சந்திக்கிறார். அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்றார், சுவாமி உங்ககிட்ட நான் ராமாயணத்தை கத்துக்கணும்னு அடியனுக்கு ஒரு அபிப்பிராயம், நீங்க எனக்கு நிறைவேற்றுவீங்களா அப்படின்றார். அவரும் சொல்றார், கண்டிப்பா நான் உங்களுக்கு பண்றேன், ஆனா ஒரு நாள் பத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் உட்கார்ந்து அங்க கத்துக்கிறார். சுவாமி இந்த ராமாயணத்துல அப்படி என்ன இருக்குன்னா பதினெட்டு ரகசியங்களை அங்க சொல்லி கொடுக்கிறார். அந்த பதினெட்டு ரகசியங்களையும், ராமாயணத்தில் உள்ள பதினெட்டு ரகசியங்களையும் தன் மாமாவான பெரிய திருமலை நம்பியிடம் இருந்து கற்றுக்கொண்டு ராமானுஜர் அவருடைய சீடரான கோவிந்தருக்கு சொல்லி கொடுக்கிறார். அந்த கோவிந்தர் பூஷணம் அப்படின்னு ஒரு வியாக்கியானம் எழுதுறார். அந்த வியாக்கியானம் தான் வால்மீகி ராமாயணத்துக்கு இருக்கிற ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட். இதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா தான் தெரியும் ராமாயணத்துல இவ்வளோ சீக்ரெட் இருக்கா அப்படின்னு தெரிய வரும். ஸோ